இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
சங்க காலத்தை அடுத்து வந்த ஒரு காலம், கொஞ்சம் பிற்காலம் என்று கூட அந்த காலத்தை சொல்லலாம். கருத்து ஒருமித்து ஆதரவுப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த அழகான கணவன் மனைவி அந்த பகுதியிலே ஒரு இடத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவள் மீது அவன் தன்னுடைய உயிரையே வைத்திருந்தான். அவன்தான் தனக்கு எல்லாம் என்று கருதுகிற கருத்திலே அந்த பெண் தலை நின்றாள். அதைவிட ஒரு சிறந்த சொர்க்க வாழ்க்கை என்பது வேறு உலகத்தில் இல்லை என்று அவர்கள் தங்களுடைய இனிய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார்கள். நாளெல்லாம் சென்று உழைத்துவிட்டு களைத்து மாலை நேரத்தில் வந்து அவன் வீட்டு வாசலில் நின்றவுடன் ஓடோடிப்போய் தண்ணீர் கொண்டு கொடுப்பாள், கால் கழுவுவான், துண்டெடுத்து நீட்டுவாள், துடைத்துக் கொள்வான், இலை போட்டு பரிமாறுவாள், உண்பான். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்று வற்புறுத்தி ஊட்டுவாளாம். அதை மகிழ்ந்து உண்டுவிட்டு இரவு களைத்துப் போய் படுத்த பிறகு அவன் உறங்குகிற வரை அவன் கால்கள் நடந்து நடந்து வியாபாரம் செய்தன. துன்புற்று கிடக்கும் என்று கருதி தன்னுடைய மெல்லிய கையால் அவனுடைய கால்களை வருடி விடுவாளாம். அவன் கண்மூடி உறங்குகிற நேரம் வரையிலும் அவனுக்கு பணிவிடை செய்து அவன் உறங்கியதற்கு பிறகுதான் படுத்து உறங்குவது அவளுடைய பழக்கம். மனைவியினுடைய அதீதமான இந்த அன்பிலே அவன் நெகிழ்ந்து போவதுண்டு. அவள் மேல் அவன் உயிரையே வைத்துக் கொண்டிருந்தான். ஒரு முறை பல நாட்களுக்கு அவளை பிரிந்து வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய ஒரு நேரம் வந்தது. வீட்டுக்குள்ளே அவளை சமாதானப்படுத்தினான். வாசல் வழி வந்த பிறகு அங்கேயும் சமாதானப்படுத்தினான். அதற்கு பிறகு பிரியா விடைபெற்று கொண்டு தெருவீதி வழியாக போகிறானாம். இவள் வாசலிலே அவன் செல்கிற காட்சியை பார்த்து கொண்டே நிற்கிறாள். கொஞ்ச தூரம் போயிருப்பான், ஒரு பத்தடி திரும்பினான். கண்ணால் பார்த்தான், அன்பு ஒழுக. மறுபடியும் திருப்பிக் கொண்டு இன்னும் ஒரு ஐந்தடி நடந்தான். மறுபடியும் திரும்பி கண்ணவளை பார்த்து தன்னுடைய பரிவை எடுத்துச் சொல்லிற்று. இன்னும் ஒரு பத்தடி நடந்திருப்பான். மறுபடியும் திரும்பி அந்த கண் பார்த்து கலங்கியவாறு அப்பாலே போயிற்று. அவனும் நடந்து போனான். இவள் இங்கிருந்தபடி நினைத்து பார்த்தாள். ஒவ்வொரு நாளும் வருகிற நேரத்திலெல்லாம் கால் கழுகத் தண்ணீர் கொடுத்து உணவிட்டு படுத்த பிறகு மெல்லிய விரலால் நான் திரும்ப திரும்ப பிடித்துவிட்டு அதன் துன்பத்தை ஆற்றினேன். அந்த கால்கள் பிரிந்து போகிற நேரத்தில் நன்றி உணர்ச்சிக்காக ஒரு முறை கூட திரும்பி என்னை பார்க்கவில்லை. ஆனால் எந்தவிதமான உதவியும் செய்யாதிருந்த அந்த கண்கள் ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை என்னை பார்த்து பார்த்து விட்டு தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்து விட்டு போயிருக்கிறது. யார் யாருக்கெல்லாம் நாம் ஓடி ஓடி உதவுகிறோமோ அவர்கள் நம்மை உதாசீனப்படுத்துகிறார்கள். ஆனால் யாருக்கு நாம் உதவவில்லையோ அவர்கள் நம்பால் பரிவுடையவர்களாக இருக்கிறார்கள். அதனால்தான் அன்பு மீதூரப் பெற்ற நேரத்தில் ஒரு குழந்தையை கண்ணே என்று அழைப்பதனுடைய அருமையான நோக்கம் என்ன என்று சொன்னால், எக்காலத்திலும் தனக்கு என்று எதையும் விரும்பாது பிறருடைய துன்பத்திற்காக தான் அழுகிற தன்மையும், மற்றவர்கள் அலங்காரம் செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் உறுப்புக்கள் அதை பார்த்து தான் மகிழ்கிற மகிழ்ச்சியும் கண்ணுக்கு உண்டு என்கிற காரணத்தால் கண்ணில் சிறந்த உறுப்பு இல்லை என்று நம்முடைய பெரியவர்கள் சொல்லிக் காட்டினார்கள். அது உறுப்புகளில் மட்டும் சிறந்ததல்ல, நன்றி உணர்ச்சிக்கு கூட கண்களை நாம் முன்னிறுத்தலாம் என்கிறது இந்த அழகான சம்பவக் கோவை.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.